பள்ளிக்கூடத்திலேயே பெண் ஆசிரியை குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதிலேயே திமுக கவர்மெண்ட் ஆனது ஆடி போய் இருக்கிறது. அரசாங்க ஊழியர்களுக்கு எங்குமே பாதுகாப்பு இல்லை என்ற நிலைதான் உருவாகி இருக்கிறது. இதற்கிடையில திமுக அரசாங்கத்தை காங்கிரஸ் ஆனது மீண்டும் கடுப்பேற்றி இருக்கிறது. இந்த ஆசிரியை குத்தி படுகொலை செய்யப்பட்டதுக்கு காங்கிரஸ் ஆனது ஒரு கண்டனத்தை பதிவு செய்து அறிக்கையை வெளியிட்டிருக்குது. அந்த அறிக்கை வெளியிட்டதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா முதல் அறிக்கையை திரும்ப பெற்றுவிட்டு இரண்டாவது அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது. அதுதான் ஊடகத்துல கவனம் பெற்றிருக்கிறது. ஏன்னா முதல் ஒரு அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது கண்டிப்பா திமுக படித்து பார்த்தா கோபத்தினுடைய உச்சிக்கே போயிருக்கும். அந்த மாதிரி தான் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஆசிரியை பள்ளியில படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து அறிக்கை விட்டிருந்தாரு. அடாடா, கூட்டணிக்குள்ள இருந்தே நம்ம குண்டு போறதா திமுக நினைச்சுக்கோம். காங்கிரஸ் தான் கொஞ்சம் அமைதியா இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றுக்கும் இப்போது போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒரு பக்கமும், ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு என்று பேசிட்டு இருக்கிறார் இன்னொரு பக்கமும். ஆனா காங்கிரஸ் மட்டும்தான் கப்சிப்புன்னு இருக்கிறது. காங்கிரஸ் வச்சே காலத்தை ஓட்டலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை கண்டித்து காங்கிரஸ் அறிக்கை வெளியிட்டிருப்பது திமுக அரசாங்கத்தை காண்டேத்தி இருக்கிறது. அப்படி என்ன அறிக்கையை வெளியிட்டாரு, மீண்டும் ஏன் திரும்ப பெற்றாரு, இன்னொரு அறிக்கையில் அப்படி என்ன சொல்லப்பட்டிருப்பது, அதெல்லாம் தாண்டி ஆசிரியை எதற்காக பள்ளிக்கூடத்துல மதன்குமார் என்ற கொடூரன் குத்தி படுகொலை செய்யணும், எல்லா விவரத்தையும் இந்த வீடியோ விரிவா பார்த்துடலாமா? மதன்குமாரா இருந்தாலும் சரி, ரமணியா இருந்தாலும் சரி, தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டை வட்டத்தில் இருக்கக்கூடிய மல்லிப்பட்டினத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்துல இருவரும் வசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க தான், சொந்தக்காரங்க வேற அப்படின்னு பேசப்படுது. இந்த மதன்குமாரை பொறுத்த வரைக்கும் சரியா படிக்காதவன், அவன் வெளிநாட்டுல போய் வேலை செய்யறான், கை நிறைய காசு சம்பாதிக்கிறான். ஆனா அப்படி இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து வந்தவன் இந்த ரமணி என்ற தமிழ் ஆசிரியரை அந்த ஊர்ல பாக்குறான். ஒரே சமூகமாக இருப்பதனால, சொந்தக்காரனா இருப்பதனால பெண் கேட்டா ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரமணிய போய் திருமணம் செய்து கொள்வதற்காக பெண் கேட்கறாங்க. ஆனா பெண் வீட்டாரை பொறுத்த வரைக்கும் இவன் சரியா படிக்காதவன், பொண்ணை கல்யாணம் பண்ணி ஊர்ல விட்டு வெளிநாடு போட்டானா, அதனால அவனுக்கு பெண் கொடுக்க மறுக்கிறாங்க. அப்படி பெண் கொடுக்க மறுத்ததன் காரணமாக என்னடா அது நமக்கு போய் பொண்ணு கொடுக்கலையே, சொந்தக்காரனா இருந்தும் நமக்கு மதிப்பில்லையா அப்படின்னு நினைச்சானோ என்னவோ தெரியல. ஆனா அரசல் புரசலாக இன்னொரு செய்தியும் அடிபடுகிறது. இந்த ரமணியும் இந்த மதன்குமாரும் இரண்டு பேரும் காதலித்ததா சொல்றாங்க. ரமணிக்கு 26 வயசு, இவனுக்கு 28 வயது. சோ ரெண்டு பேரும் காதலித்ததாக சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேரும் காதலிக்கல, இந்த மதன்குமார் மட்டும்தான் ஒருதலையா காதலித்தான் என்ற செய்தியும் சொல்றாங்க. ஆனா பெண் கொடுக்க மறுத்ததில் இருந்த ஒரு மன அழுத்தத்தினாலும் கோபத்தினாலும் அந்த ஊர்ல சுற்றி திரிந்திருக்கிறான் இந்த மதன்குமார்.
சரி, நமக்கு இல்லாத பெண்ணு வேற யாருக்கும் கிடைக்க கூடாது என்பதனால நேத்தே பள்ளிக்கு வந்திருக்கிறான், இந்த ஆசிரியைய தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ஆசிரியருடைய நல்ல நேரம் நேத்து ஜோன்னு மழை பெஞ்சது. அப்படி மழை பெஞ்சதுனால அவனால பள்ளிக்குள்ள வர முடியல. அது மட்டும் கிடையாது, மழை பெஞ்சதால பள்ளிக்கு லீவ் விட்டுறாங்க. இந்த ரமணி ஆசிரியை பொறுத்த வரைக்கும் வீட்டிலேயே நின்னுறாங்க. ஆனா இன்னைக்கும் புதுக்கோட்டை வட்டம் இந்த மல்லிப்பட்டினத்துல மழை பெய்யுது, ஆனா சாரல் மழையா இருக்குது. அதனால பள்ளி விடுமுறை விடல. இந்த ஆசிரியை பள்ளிக்கு வந்துடுறாங்க. பள்ளிக்கு வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுல இருந்தே கத்திய கொண்டுகிட்டு வரான் நம்மாலு மதன்குமார். இந்த கொடூர மதன்குமார் வந்து வீட்டுல இருந்தே கத்தி எடுத்துக்கிட்டு பள்ளிக்கு வரான். அப்படி பள்ளிக்கு வந்து நேரா அந்த பெண் ஆசிரியர் எங்க வேலை செய்யறாங்க, எந்த கிளாஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா அந்த பெண் ஆசிரியருக்கு காலையில முதல் வகுப்பு இல்ல, அதனால அவங்க ஸ்டாஃப் ரூம்ல ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறாங்க. அங்க போய் பாக்குறான், கூப்பிட்டு பேசுறான். அப்படியே பேசிக்கிட்டே இருக்கின்ற தருணத்துல தான் டக்குன்னு கையில் இருக்கின்ற கத்தி எடுத்து கழுத்துக்கு நேரா குத்தி குறவலை அப்படியே அறுத்து விட்டுறான். ரத்த வெள்ளத்துல அவங்க சாயறாங்க. அப்ப கூட அவனுக்கு வந்து ஆத்திரம் அடங்கவே இல்லை. வயிற்றுல பலமா குத்துறான், பலத்த காயம் ஏற்படுகிறது. உடனடியாக அங்க சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து சத்தம் போடுறாங்க. அப்படி சத்தம் போட்ட உடனே அவன் ஓட்டம் எடுக்கிறான். சரி, அங்க இருக்கிறவங்க அவனை மடக்கி பிடிக்கிறாங்க. பக்கத்திலேயே காவலர்களும் இருந்திருக்கிறாங்க. ஓடி வந்து அவனை பிடிச்சிடுறாங்க. உடனடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி ரமணி அவர்களை வந்து ஆம்புலன்ஸ்ல ஏற்றி கொண்டு மருத்துவமனைக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. அப்படி போகின்ற வழியிலே வந்து ரமணி உயிரிழந்து விடுகின்றார்கள். பிறகு அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், குழந்தைகள் எல்லாம் பதட்டம் அடைகின்றார்கள். இந்த செய்தியானது ஊடகத்துல பரபரப்பா பேசப்படுகிறது. உடனடியாக நம்ம முதலமைச்சருக்கும் போய் சேர்கிறது. முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு போன் அடிக்கிறாங்க. அப்படி போன் அடிக்கின்ற போது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் உடனடியாக பள்ளிக்கு போன் அடிக்கிறாங்க. பள்ளிக்கு போன் அடிச்சு முதல்ல பள்ளிக்கூடத்தில் லீவ் விடுங்க, குழந்தைகள்லாம் பயப்பட போறாங்க. அப்படி குழந்தைகள் யாரும் பயப்படாம இருப்பதற்கு அந்த குழந்தைங்கிட்ட சில வார்த்தைகளை சொல்லி அனுப்புங்க, அதாவது தைரியம் சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. உடனடியாக கலெக்டரையும் அந்த இடத்துக்கு போக சொல்றாரு, எஸ்பியும் போக சொல்றாரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர். அங்க போனதுக்கு பிறகுதான் மதன்குமாருக்கும் இந்த ரமணிக்கும் என்ன தொடர்பு, எதனால கத்தி குத்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவரங்களும் வெளியே வருகிறது. சோ அரசாங்க ஊழியர்களுக்கு இந்த திமுக ஆட்சியில பாதுகாப்பு கிடையாது என்பது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமா இருக்குது. இன்னைக்கு பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பல வெட்டுக்குத்துக்கள் நடந்திருக்கிறது, கொலைகளும் நிகழ்ந்திருக்குது. இப்படியே கிருஷ்ணகிரிக்கு போங்களேன், கிருஷ்ணகிரியில நீதிமன்ற வளாகத்துக்குள்ளவே வந்து வெட்டி படுகொலை செய்திருக்கின்றான். இப்படி அரசாங்க ஊழியர்களா இருந்தாலும் சரி, மக்களுக்கு பொது சேவை செய்யக்கூடிய வழக்கறிஞர்களா இருந்தாலும் சரி, இந்த அரசாங்கத்துல பாதுகாப்பு கிடையாது.
இன்னைக்கு பெண் ஆசிரியரை ஒருதலை காதலால் குத்தி படுகொலை செஞ்சுட்டான். ஆனா இதே கிங்ஸ் இன்ஸ்டிடியூட்ல இருக்கக்கூடிய கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையில புற்றுநோய் மருத்துவராக இருந்த நம்முடைய பாலாஜி அவர்களை எங்க தாய்க்கு சரியா மருத்துவம் பார்க்கல அப்படின்னு சொல்லிவிட்டு ஒருத்தன் சின்ன கத்தியை கொண்டு போய் 6 இடத்துல சசுக்கு சசுக்குன்னு குத்தி போட்டான். அது மட்டும் கிடையாது, சென்னை திருவொற்றியூர்ல வந்து ஒரு பெண் வியாபாரி, அதுவும் தெருவோரம் கடை வச்சுட்டு இருக்கவங்க, அவங்க மாமூல் கொடுக்கலன்னு சொல்லிவிட்டு அவங்கள வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. படுபாவிங்க. அவங்க எவ்வளவு கமிஷன் கொடுத்துருவாங்க? அப்படி வெட்டி படுகொலை செய்தவன் யாரான்னு பார்க்கும்போது திமுக காரனா இருக்கிறான். அது மட்டும் கிடையாது, திருச்சியில 2 பேரை விசாரிப்பதற்காக காவல்துறையினர் போறாங்க. அப்படி போகின்ற பொழுது அந்த 2 காவல்துறையினரும் லட்டிய புடிங்கின்னு அந்த கஞ்சா பேர் வழியோ போதை பேர் வழிகளோ ஒரு 6 பேர் சேர்ந்துக்கிட்டு காவலரை தாக்குறாங்க. அதுல ஒரு காவலருக்கு கையே முறிந்து போய் விடுகிறது. அப்படிதான் நிகழ்ந்து இருக்கிறது இப்போ சமீப காலமாக இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்குடைய நிலை. இதுக்குதான் எடப்பாடி பழனிசாமியும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளா இருந்தாலும் சரி, தமிழகத்துல சட்டம் ஒழுங்குன்னு எதனா ஒண்ணு இருக்குதாயா? இதற்கு முன்பெல்லாம் பார்க்கும்போது ஏதோ சாதி ரீதியாக நாங்குநேரி மாணவனை வீட்டுல புகுந்து சக மாணவன் கத்தியால வெட்டின நிகழ்வை பார்த்தோம். போலியாக NCC முகாம் நடத்தி பல மாணவிகளை கற்பழித்த கதையை நாம கிருஷ்ணகிரியிலும் தருமபுரியிலும் பார்த்தோம். தூத்துக்குடியில சில பள்ளி மாணவிகளுக்கு போதை மாத்திரை கொடுத்து மாணவிகளை கற்பழித்த விஷயத்தை நாம பார்த்தோம். இப்படி மாணவிகளா இருந்தாலும் சரி, ஆசிரியர்களா இருந்தாலும் சரி, மருத்துவர்களா இருந்தாலும் சரி, காவல்துறையினராக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர் தேனியில தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்களா இருந்தாலும் சரி, இங்க யாருக்குமே வந்து பாதுகாப்பு இல்லை இந்த அரசாங்கத்தினால. ஏயா வெறுமனே விளம்பர ஆட்சி மட்டும் நடத்திக்கிட்டே இருப்பியா? ஊடகமானது உன்னுடைய தவற எந்த விதத்திலும் சுட்டி காட்டல. நீங்க போட்டோ ஷூட் எடுக்கின்ற விஷயத்தை மட்டுமே இந்த ஊடகம் பேசுகிறது. அதனால ஊடகம் பேசுகின்ற விஷயத்தை இந்த போட்டோ ஷூட்டை வச்சே வந்து நீ ஆட்சியை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறியா? கொஞ்சமேனும் வந்து தமிழகத்துல சட்டம் ஒழுங்க நிலைநாட்ட பாருங்க. மக்கள் எல்லாம் இன்னைக்கு நடக்கின்ற கொலையெல்லாம் பார்த்து அதிர்ந்து போயிருக்கிறாங்க. இப்படி மக்களை பீதியில வச்சுட்டு நீங்க என்ன ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியானது ஒரு அறிக்கையை முதல்ல வெளியிடுது. அந்த அறிக்கையில என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்கள்ல எத்தனை தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க, இப்போ மருத்துவருக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை நடந்தது, இப்போ பள்ளியில பெண் ஆசிரியருக்கு என்ன மாதிரி சூழ்நிலை நடந்தது, இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக கொலையும் வெட்டு குத்தும் தமிழகத்தில் நடந்துகிட்டே இருந்ததுன்னு வச்சுங்களேன், மக்கள் திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சுத்தமா கிடையாது என்று அச்சப்படுவார்கள், திமுக அரசாங்கத்தின் மீது பழி விழும் அப்படின்ற போர்வில அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள். சட்டம் ஒழுங்கு பற்றி மக்கள் அச்சப்படுவார்கள் என்ற வார்த்தையும், மக்கள் கோபத்துக்கு உள்ளாக வேண்டும் என்ற வார்த்தையும், அதே மாதிரி அரசு மருத்துவரை குத்தன விஷயத்தையும் இரண்டாவது அறிக்கையில எடுத்துட்டு இந்த மாதிரியான பள்ளியிலே போய் ஒரு ஆசிரியர் குத்தி படுகொலை செய்வதை நாங்க கண்டிக்கிறோம், உடனடியாக காவல்துறையானது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு என்ற வார்த்தையெல்லாம் எடுத்துட்டு இரண்டாவது அறிக்கை வெளியிட்டது ஊடகத்துல பெரும் பேசுபடு பொருளாக மாறி இருக்குது. பத்தியாயா, திமுக அறிக்கை வெளியிடுவதற்கு கூட கூட்டணி கட்சிகளை மிரட்டி இருக்கு பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு தங்களை பற்றி கூட்டணி கட்சிகளோ எதிர்கட்சிகளோ தப்பா பேசிட்டு அவ்வளவுதாயா, தூக்கி உள்ள போட்டுருவாங்க ஐயா. அதனால செல்வ பெருந்தகை அவர்களும் பயந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா அறிக்கையை மாற்றி வெளியிட்டு இருக்கிறார் ஐயா. இப்போ கொலை பண்ணவனுக்கும் அதே மாதிரி கொலையை தடுக்காத காவல்துறைக்கு மட்டுமே கண்டனத்தை தெரிவிச்சிருக்காருப்பா. அப்ப சட்டம் ஒழுங்குலாம் சூப்பரா இருக்குதா? அப்போ முதல் அறிக்கையில சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, மக்கள்லாம் அச்சப்படுறாங்கன்னு சொன்னீங்க, அது உண்மை கிடையாதா? எதுக்காக திமுகவை கண்டு பயப்படணும்? இன்னைக்கு மக்கள் பின்னாடி காங்கிரஸ் கட்சி நிக்கலன்னா நாளைக்கு மக்களிடையே போய் எப்படி வாக்கு கேட்பீங்க? ஆளுகின்ற கட்சிக்கு, கூட்டணியில தலைமை தாங்குகின்ற கட்சிக்கு ஒத்து ஊதுனா மட்டும் போதுமா? மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சமூக வலைத்தளத்துல காங்கிரஸ் கட்சியை கேட்டுட்டு இருக்கிற எந்த தருணத்துல ஏன்யா பள்ளிக்கூடத்துல எவன் வேணுமானாலும் எப்ப வேணுமானாலும் திறந்த வீட்டுல நாய் நோயிற மாதிரி நோஞ்சிட முடியுமா? இந்த மதன்குமார் வீட்டில இருந்தே கத்தி எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துல வந்து ஆசிரியரை குத்திருக்கிறான். அப்ப வர வழியில யாரும் பார்க்கலையா? இல்ல பள்ளிக்கூடத்துக்குள்ள மதன்குமார் வர்றத யாரும் என்ன ஏதுன்னு கேட்கலையா? தடுத்து நிறுத்தலையா? பள்ளிக்கூடத்துல ஒரு வாட்ச்மேன் கூட கிடையாதா? ஏயா கிளாஸ் முடிஞ்சது இல்ல பள்ளிக்கூடம் தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெல் அடிக்கிறதுக்கு கூட ஒரு பாய் இருப்பானே, அவன்லாம் எங்க போனா? அப்போ இந்த பள்ளிக்கூடத்துல அங்க வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களுக்கு எவன் வந்து என்ன பண்ணாலும் எதுவுமே கேட்பார் கிடையாதா? இதுதான் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கையா அப்படின்னு சொல்லிவிட்டு நிறைய பேரும் கேள்வி கேட்கறாங்கப்பா. ஆனா அரசாங்க தரப்புல இருந்தாலும் சரி, பள்ளியினுடைய தரப்புல இருந்தாலும் சரி, என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மதன்குமாரும் ரமணியும் பல முறை அந்த வழியாக பேசி வந்து பார்த்துருக்கிறோம், சில தருணங்கள்ல பள்ளிக்கூடத்துக்கு அவன் வந்திருக்கிறான், அதனால அவன் மீது எந்த விதமான சந்தேகமும் நாங்க படல அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா சில பேர் அவன் தான் வெளிநாட்டுல இருந்து இப்பதானே வந்தான், இந்த பெண்ணுக்கு அந்த பள்ளிக்கூடத்துல 4 மாசத்துக்கு முன்பாகத்தானே தற்காலிக தமிழ் ஆசிரியராக நியமிச்சிருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வந்தாங்க, நாங்க பார்த்தோம்னு சொல்றீங்களே, இதெல்லாம் பொய் தானே அப்படின்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க பல பேரு. மொத்தத்துல அரசாங்க ஊழியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது என்று சொல்லிவிட்டு மருத்துவர்கள்லாம் இப்பதான் சமீபத்துல போராட்டம் நடத்தினாங்க. மீண்டும் இப்ப பாத்தீங்கன்னா ஆசிரியருக்கு பாதுகாப்பு இல்லை, களத்துல இறங்குவாங்க போல இருக்குது. நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு முதல்வருடைய ஆலோசனையில இருந்தாராம், முதல்வர் அறிவுறுத்தினாராம், உடனடியாக பிளைட் பிடிச்சி அங்கதான் போக போறேன், அந்த ஆசிரியர் குடும்பத்துக்கு நாங்க கண்டிப்பாக ஏதாவது ஒண்ணு செய்வோம், இனி ஆசிரியர்களுக்கு இந்த மாதிரியான எந்த ஒரு தவறான செயலும் இல்ல அச்சுறுத்தலும் கண்டிப்பா நடக்காது, முழு பாதுகாப்பு தருவோம். எப்போதும் ஆசிரியர்கள் பணி பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்பாங்க, அதை நாங்க கண்டிப்பா உறுதி செய்வோம் இந்த ஆட்சியில அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. எப்போதுமே சரி, ஒரு விஷயம் நடந்து விட்ட பிறகுதான் எல்லாருக்கும் பாதுகாப்பா, நடக்கிறதுக்கு முன்பாக எதையும் தடுக்கவே மாட்டீங்களா?
ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள போய் ஒருத்தன் குத்துறான், இப்போ ஆசிரியரை பள்ளிக்கூடத்துல போய் குத்துறான், காவல்துறையினரை குச்சி போட்டு அடிக்கிறான். இதெல்லாம் ஏன் நடக்க தெரியுமா அப்படின்னு எச் ராஜா அவர்கள் சொல்றாரு. எல்லாம் கஞ்சா போதை தான். இன்னைக்கு பள்ளி பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ஆயுதம் பையிலே எடுத்துக்கிட்டு போறாங்க. ஸோ தமிழக அரசாங்கமானது ஒன்று போதைப் பொருளை கண்ட்ரோல் பண்ணணும், இல்லையா இந்த மாதிரியான வம்படி செய்கின்ற கும்பலை அதிரடியாக ரெய்டு விட்டு கைது பண்ணணும், இல்ல இதெல்லாம் இந்த ஆட்சியால செய்ய முடியாதுன்னா இந்த ஆட்சியை தூக்கி எறியணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு எச் ராஜா அவர்கள் வேற கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். அண்ணாமலையும் அதான் சொல்லியிருக்கின்றார். சட்டம் ஒழுங்கு உங்களால் பாதுகாக்க முடியல, எதுக்கியா ஆட்சியில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எத்தனை கொலைகள் ஒரே வாரத்தில் நடந்திருக்குது என்பதை பட்டியலிட்டிருக்கின்றார் அண்ணாமலை. ஸோ பெண் ஆசிரியரை குத்தி கொலை செய்தது இன்னைக்கு தமிழகத்தை உலுக்கி இருக்குது. அதை பற்றியான ஒரு சிறு தொகுப்பு தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். நன்றி நண்பர்கள்.